நம்ம Thammathu Konam லொக்கேஷனில் கோணம் கம்பி பாலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் லேண்ட் ஏரியாவில் மூணு சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு லேண்ட் ஏரியாவில் இவ்வளோ அழகான ஹவுஸ் சேலுக்கு தாங்க இருக்குது. இந்த வீடை பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு எக்ஸ்டீரியர். எக்ஸ்டீரியர் எவ்வளோவுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதோ அதே போல் இன்டீரியரும் பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குதுங்க. ஸோ நல்ல அகலமான தார் சாலை தான், முப்பத்தி மூணு அடி தார் சாலை தான். பக்கத்துலேயுமே வீடுகள் எல்லாமே வந்துகிட்டு இருக்குது. நல்ல ஒரு அகலமான கேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே வர்றப்போ ஒரு சூப்பரான கார் பார்க்கிங்க, நல்ல பிரம்மாண்டமான கார் பார்க்கிங். தென் இதில் தண்ணி தொட்டி வந்திருக்குது, போர்வெல் எல்லாமே இருக்குதுங்க. பைப் லைன்ஸுமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பஞ்சாயத்து வாட்டர் கார்பரேஷன், சாரி இது கார்பரேஷன் லிமிட்டில் வருது. கார்பரேஷன் வாட்டர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் டேங்க் வருது, போர்வெல்லுமே இதில் தான் இருக்குது. ஸோ நல்ல ஒரு டீசெண்டான செட் பேக்குங்க. நல்ல நீட்டான கார் பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியாக இருக்குதுங்க. நம்ம நிற்கிறப்பவே நமக்கு தெரியுது நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஸோ டீசெண்டான செட் பேக். வீட்டை சுற்றி தாராளமாக சுற்றி வரலாங்க. அவ்வளோ கம்ப்ளீட்டான கம்ப்ளீட்டாக வீடு சுற்றியுமே அவங்க ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஃபால் சீலிங்ஸ் ஒர்க்கு, கார் பார்க்கிங்குமே கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்க, மெயினாக இது ஒரு east-facing house, வாஸ்துப்படி கொடுத்துருக்கிற ஹவுஸுங்க. So main entrance main door வழியாக நம்ம மெயின் டோரில் ஏறுறப்போ நல்ல ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. தென் ஸ்டெப்ஸுமே கிரானைட் அண்ட் மார்பனேட் அந்த combination, white and black combination நல்லா இருக்குதுங்க. ஸோ இந்த தலைவாசல் தலைவாசல் இவ்வளோ வைடாக கொடுத்துருக்காங்க. Nine inches I think nine இன்ச்சஸ்ன்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக டீ கூட்டு தான். எங்கேயுமே அவங்க வந்து ப்ளைவுட் யூஸ் பண்ணலை, கம்ப்ளீட்டாக டீ கூட்டில் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வைடான தலைவாசலுங்க. I think it is nine இன்ச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ டீ கூட்டு தான், A class top quality teak wood தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக விண்டோ எல்லா டோர்ஸ்க்குமே குவாலிட்டி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பாலிஷிங்குமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே வந்ததுமே நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹாலுங்க. ஸோ இதில் இன்வெர்டர் ஸ்பேஸ், தென் இதில் ஒரு டிசைனிங்காக கொடுத்துருக்கிறது. ஸோ நல்ல ஒரு ஹால். மல்டிமீடியா டிவி யூனிட்டை பார்த்தீங்கன்னா அந்த ஃபால் சீலிங்கோடு அட்டாச் ஆகி நமக்கு இவ்வளோ பெரிய மல்டிமீடியா டிவி யூனிட் ஆகும். சூப்பரான லுக்கோட வருதுங்க. ஸோ நல்ல ஒரு படையப்பா படத்தில் வர்ற மாதிரி அழகான ஒரு ஸ்டெப்புங்க. ஸோ இது ஒரு பால்கனி வியூஸ்க்கு நமக்கு கொடுக்குது. ஸோ ரெண்டு பால்கனி வியூஸ் மாதிரி நமக்கு தருது. ஸோ உள்ளேயுமே ஒரு நல்ல பால்கனி வியூ கொடுக்குது. தென் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமுங்க. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம். மொத்தம் இது three B H K house. இந்த பெட்ரூமை பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதர் ஹவுசஸோட டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. நீட்டான இந்த கலர் காம்பினேஷனோட இது கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஒர்க்ஸ், இந்த dark and light colour theme, then அதுக்கேற்ற மாதிரி கர்டன், தென் அதுக்கேற்ற மாதிரி கிளாஸ் மிரர்லாம் கொடுத்துருக்காங்க. வித் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளோடவே கொடுத்துட்டாங்க. ஸோ நல்ல ஒரு தீம் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பெட்டு போடலாம், பெட்டு போட்டிருக்கிறதுக்கு நல்ல ஒரு தீம் கொடுத்துருக்காங்க. தென் சூப்பரான பாத்ரூமுங்க. எல்லாமே பாரிவேர் மெட்டீரியல்ஸில் குவாலிட்டியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பாத்ரூம் செட்டப். தென் இந்த பக்கம் வர்றப்போ இது ஒரு டைனிங்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஹேண்ட் வாஷ்க்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கலர் சேஞ்ச் ஆகுற மாதிரி இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் உள்ள மிரருமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு டைனிங் செட்டப். தென் இதில் ஒரு ஷோகேஸ் செட்டப்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர்பான நமக்கு மாடலர் கிச்சன் வருதுங்க. ஸோ நல்ல ஒரு லைட்டிங்ஸ், தென் இதில் வந்து ஃப்ளவர் பாட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிங்க்கில் மூவியில் தான் பார்த்துருப்போம், அந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்டபிள் இதெல்லாமே வருதுங்க. ஸோ இதில் வெஜிடபிள் கிளியர் பண்ணுறதுக்கு எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. சிங்க் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கிரானைட் தான், டாப் குவாலிட்டி கிரானைட்டில் தான் கிரானைட்டில் தான் பண்ணியிருக்காங்க. தென் கபோர்ட் ஒர்க்ஸுமே எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இதில் சிம்னியுமே வந்துருச்சு. ஒரு த்ரீ சென்ட்ஸ் ஆஃப் லேண்ட் ஏரியாவில் நம்ம என்னென்னலாம் எதிர்பார்க்க முடியுமோ எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ த்ரீ சென்ட் லேண்ட் ஏரியாவில் இவ்வளோ க்ரியேட்டிவ் மைண்டோட இப்படி ஒரு ஸ்டெப்ஸ் எல்லாமே கர்வாக வச்சு நீட்டாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறது இந்த வீட்டை இன்னும் பிரம்மாண்டமாக காமிக்குதுங்க. ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்ததுமே சூப்பரான எல்லாமே டீ கூட்டு தான் கம்ப்ளீட்டாக. சிங்கிள் விண்டோ டோர் எல்லாமே வந்து டீ கூட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இது வழியாக நம்ம போனோம் அப்படின்னா டெரேஸ்க்கு போய்க்கலாம். ஸோ நீட்டான ஃபால் சீலிங் ஒர்க்கு, அதுக்கேற்ற லைட்டிங்ஸ் எல்லாமே இங்கேருந்து பார்க்குறப்ப சூப்பராக இருக்குதுங்க. ஸோ இந்த பக்கம் பால்கனி வியூஸ் கீழே வந்து நல்ல நல்ல ஒரு லுக்கு கொடுக்குது. ஸோ இதில் இன்வெர்டர் ஸ்பேஸுமே கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் வருதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம். ஸோ பெட்ரூம் வந்து கம்ப்ளீட்டாக கீழே பார்த்ததை விட டோட்டலாக சேஞ்சஸ்ங்க. கீழே பார்த்த எந்த ஒரு இதுவுமே காப்பி அடிக்காமல் டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ், தென் இந்த கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் இதுலேருந்து அட்டாச் ஆகி வர்ற மாதிரி இருக்குது. இதில் நம்ம பெட்டு போட்டுக்கலாம். ஸோ சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் இந்த பக்கமும் வந்துருச்சு. ஸோ டூ வே சுவிச்சஸ் கொடுத்துருக்காங்க. இதில் T V, multimedia T V unit work இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம தாராளமாக எவ்வளோ பெரிய டிவி வேணாலும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் வந்து கேப் இருக்குது. இந்த கேப் வழியாக நம்ம எவ்வளோ பெரிய டிவி வேணாலும் நம்ம இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலர் காம்பினேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி பாத்ரூம் டைல் ஒர்க்குமே நடந்திருக்குதுங்க. தேர்ட் பெட்ரூம் இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ கலர் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அடம் பிடிப்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பெட்ரூம் நம்ம சூஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ ப்ளூ கலர் தீமில், ப்ளூ அண்ட் ஒயிட் தீமில் ஜம்முன்னு கொடுத்துருக்காங்கங்க. ஸோ நல்ல mirror setup, then cupboard works எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக குவாலிட்டியாக பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா நம்ம நம்பரில் கால் பண்ணுங்கள். ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய நம்மக்கிட்ட சேலுக்கு இருக்குதுங்க. Nagercoil இல் land, commercial land, residential land, என்ன ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும் இல்லை சேல் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு பால்கனி வியூங்க. பால்கனி வியூவுமே ஃபால் சீலிங் கொடுத்துருக்காங்க. ஃபேனுக்கான ப்ரொவிஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சூப்பராக இருக்குதுங்க. காலையில் எந்திரிச்சு வந்ததுமே சூரியனை பார்க்குறதுக்கு அப்படி ஒரு வியூ நமக்கு கொடுக்குதுங்க. ஸோ இந்த வீடு எயிட்டி ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க, ஸ்லைட்லி நெகோஷியபிள். இதே போல் ரெகுலரான ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ், நிறைய வீடுகள் நாகர்கோவில், கன்னியாகுமரியில் வீடுகள், ப்ராப்பர்ட்டிஸ் என்ன பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம நம்பரில் கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you the next video. Bye.